நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
இன்றைக்கு பாசிச பாஜக அரசை விரட்டி அடிப்பதற்கான தேர்தல் வியூக தளபதியாக, ஆளுமையாக விளங்குபவர் அண்ணன் தளபதி அவர்கள். எதிர்க்கட்சிகளை யார் ஒருங்கிணைக்கப் போகிறார்கள் என்கிற எண்ணத்தோடு இருமாப்போடு இருந்தவர்கள் மோடி, அமித்ஷா கும்பல். அவர்களை ஒருங்கிணைக்க முடியும் என்பதை சாதித்து காட்டியவர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர்களுக்கு இப்போது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தை கண்டும் அச்சம் இல்லை, தமிழ்நாட்டை கண்டுதான் அச்சம். இந்தியாவில் வேறு எந்த தலைவரை விடவும் மோடி, அமித்ஷா கும்பலுக்கு அச்சம் இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களை கண்டு தான் அச்சம். அண்ணன் அவர்கள் எடுக்கிற அத்தனை முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் என்றென்றைக்கும் உற்ற துணை இருப்போம், தோள் கொடுப்போம். அண்ணன் அவர்களுடைய இந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அதற்கு சிதம்பரம் தொகுதியிலே பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், சிதம்பரம் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர், எழுச்சி தமிழர், என்னுடைய பாசமிகு தொல் திருமாவளவன் அவர்களை விசிகா என்ற இயக்கமாக இன்று வளர்ந்திருக்கிறார். அவர் மட்டும் வளரவில்லை, இயக்கத்தில் இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் முன்னேற்ற பாதையில அவர் வழிநடத்தி செல்லுகிறார். அதனால் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் சகோதரர் திருமாவர்களை மேஜர் ஜெனரல் பாராட்டுவார். மொழிக்கும் இனத்துக்கும் நாட்டுக்கும் மக்களுக்கும் ஆபத்தென்றால் களத்துக்கு முதல்வரும் சகோதரர் திருமாவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின்.